இது ஒரு இனப்படுகொலை, ஜெனோசைட் என்பதை the crime against humanity சொல்லக்கூடிய ஒரு மனிதகுலத்துக்கு எதிரான ஒரு கொடுமை என்பதை, ஜெனோசைட் என்பதை ஒரு இனத்தை கருவோடு வேறறுக்கக்கூடிய காட்சியை ஈழத்திலே பார்த்தோம். இந்தியாவுக்கு இந்து நாடு என்று பேர் வைக்க வேண்டும் என்று சொல்ல போது அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு சொன்ன வார்த்தையை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்தியா ஒரு நாடு அல்ல, இந்தியாவை சேர்த்து வைத்து ஒரு இந்தியா என்ற நாட்டை உருவாக்கியவன் பிரிட்டிஷ்காரன். தமிழ்நாடு தமிழருக்கு என்று சொன்ன பெருமை பெரியாருக்கு தான் உண்டு. அவருடைய வாரிசாய் நாம் இன்று சொல்கிறோம், இந்தியா ஒரு கூட்டாட்சி தன்மை கொண்டிருக்கிற நாடு என்று சொன்னால், சமய சட்டம் தன்மை கொண்டிருக்கிற நாடு என்று சொன்னால், தமிழர்களுக்குரிய மரியாதையை, பாதுகாப்பை இந்த நாடு கொடுக்காவிட்டால் தமிழாக நீ நினைத்தாலும் கூட உன்னோடு இருக்க முடியாத சூழ்நிலையை நீ உருவாக்குகிறாய், நாங்கள் உருவாக்கவில்லை. நாம் கேட்கிறோம், வந்தேரி கூட்டம், பார்ப்பன ஆரிய வந்தேரி கூட்டத்திற்கு இந்தியாவிலே இடமிருக்கிற போது தமிழகத்தை கொண்டிருக்கிற தொப்புள் குடி கொண்டிருக்கிறதுக்கு இடமில்லையா? நம் சமகாலத்தில் கண்டிருக்கிற இனப்படுகொலை, ஜெனோசைடு சொல்லக்கூடிய இனப்படுகொலையை வரலாற்றில் ஜெர்மானியர்கள் யூதர்களுக்கு நடத்திருக்கிற இனப்படுகொலை பற்றியும் ருவாண்டாவுடைய விசாரணையை பற்றியும் வழக்கிலே வரலாற்றிலே சான்றினை படித்திருக்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழும் காலத்திலேயே நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள், நம்முடைய தோழர் சொல்கிற போது எல்லை என்று சொன்னார், எல்லைகளை கடந்திருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகள் கண்ணுக்கெதிரே கொல்லப்பட்டிருக்கிற காட்சி, கொத்து கொத்தாய் குண்டுகளுக்கு இலக்காகி குழந்தைகளும் பெண்களும் மூத்தவர்களும் மருத்துவ சாலையில் இருக்கக்கூடியவர்களும் கொண்டிருக்கிற ஒரு கொடிய இனப்படுகொலையை நம் காலத்திலேயே கண்டிருக்கிற ஒரு கொடுமையான வரலாற்றை இந்த 16 ஆண்டு காலமாய் இந்த தீ கங்குகள் அணையாமல் பாதுகாத்து வந்திருக்கிற இயக்கம் என்று சொன்னால் தமிழகத்திலே May 17 இயக்கம் என்பதை யாரும் எடுக்க முடியாது. அந்த கங்கினை யாரும் இன்றைக்கு அழிக்க முடியாது என்பதற்கு உதாரணம் தான் இங்கல்ல, தமிழ்நாட்டில் அல்ல, கேரளத்திலே ஒருவன் உருவாகி இன்றைக்கு இந்தியாவை கலக்கிக் கொண்டிருக்கிறான், வேடன் என்று சொல்லக்கூடியவன். நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையன் அல்ல, நீ தம்பிரானும் அல்ல, நீ தம்பிரானாக இருந்தால் மயிரும் அல்ல என்று சொல்லி ஈழத்தினுடைய குரலை, வெளியே வேதனையை உலகுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறான் வேடன். ஈழத்தினுடைய குரலை எவனாலும் அடக்க முடியாத காரணம் அது சத்தியத்தின் குரல். அது வரலாற்றிலே மனித உரிமை என்று சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கிறதே, ஹியூமன் ரைட் என்பது, அது 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி ஐநா மன்றத்திலே பிரகடனப்படுத்திருக்கப்பட்டு மட்டுமல்ல, அது ஒரு அறிக்கையாக ஆவணமாக விடப்பட்டது. The man is born equal என்ற வார்த்தை, மனிதர்கள் சமமாக பிறக்கின்றோம் என்ற வார்த்தை நமக்கு சாதி மதம் எல்லாம் இன்றைக்கு மனித குலம் உண்டாக்கப்பட்டிருக்கிற ஒன்றே தவிர மனிதர்கள் சமமாக பிறக்கிறார்கள். ஆனால் பிறந்திருக்கிற மனிதன் வாழுகிற போது அவருடைய வரலாற்றின் வாழ்க்கையிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த எல்லைக்குட்பட்டிருக்கிற தேசியம் மொழி என்பது ஒரு இனத்தின் அடையாளம். அது அந்த மொழியை அழிப்பது என்பது இனத்தை அழிப்பது. ஆகவே மொழிக்கென்று ஒரு வரலாறு உண்டு, வர்க்கம் உண்டு என்பதை நான் கம்யூனிஸ்டாக இந்த இடத்திலே பயங்கரமாக புலப்படுத்துகின்றேன். என்று கேட்டால் பல பேர் சொல்லுவார்கள், தொழிலாளி வர்க்கத்திற்கு மதமில்லை, சாதி இல்லை, நான் ஒத்துக்கொள்வேன். ஆனால் உழைக்கிற வர்க்கத்திற்கு இனம் இல்லை, மொழி இல்லை என்பதை எந்த காலத்தில் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம், மார்க்ஸே ஏங்கல்ஸே வெளியிடப்பட்டிருக்கிற 1848ஆம் ஆண்டு அறிக்கையிலே தெளிவாக சொல்லி இருக்கின்றார், மொழி ஒரு முகத்தின் அடையாளம், அது இனம் அதற்கு ஒரு வரலாறு உண்டு. ஆகவே உலகத்தை ஆண்ட பெருமை மட்டுமல்ல, உலகத்துக்கு வழிகாட்டிய பெருமையும் தமிழனுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை கீழடி உலகத்துக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறது. கீழடியும் ஆதிச்சநல்லூரும் இன்றைக்கு இருக்கிற தமிழனுக்கு சாதி இல்லை, மதம் இல்லை என்பதை தெளிவாக திட்டவட்டமாக ஆவணமாக அறிவித்துக் கொண்டிருக்கிற காலத்திலே தான் அதனுடைய தொடர்ச்சியாய் அதனுடைய வரலாறாய் நாம் இன்றைக்கு ஈழத்து பிரச்சனை என்பது, ஈழத்தமிழர் பிரச்சனை என்பது அதை 1,69,796 பேரை கொன்று குவித்து விட்டோம் என்று சொல்லி மார்கட்டிருக்கிறார்களே, எடுத்து சொல்லுவோம். அந்த மக்களுடைய குரல் உண்மையின் குரலாய், சத்தியத்தின் குரலாய், மனித உரிமை போராட்டத்தின் குரலாய் இருந்தால் நிச்சயமாக அந்த கொடிய சிங்கள பௌத்தவ கூட்டம் வரலாற்றிலே இனப்படுகொலைக்கு பதில் சொல்லியே தீர வேண்டும் என்பதை வரலாறு நிரூபிக்கிறதற்கு எடுத்துக்காட்டுதான் அந்த கங்கை இன்றைக்கு ஏற்றி வைத்திருக்கிற அந்த தீபத்தை, நினைவேந்தலை அப்படியே தாங்கிக் கொண்டு May 17 இயக்கம் இன்றைக்கு உருவாகி இருப்பதை பார்க்கிற போது நான் இந்த மேடையிலே சொல்லுவேன், தமிழ்நாட்டிலே ஒரு சேகுவாரா உண்டு என்று சொன்னால் அது May 17 இயக்கமும் அருமைத்தோழர் திருமுருகன் காந்தி மட்டும்தான். ஏதோ ஈழத்து பிரச்சனை மட்டுமல்ல, எங்கெல்லாம் அநீதி உண்டோ அந்த அநீதிக்கு எதிராக சேகுவாரை போல் தொடர்ந்திருக்கக்கூடிய களமாடக்கூடிய போராளி என்று சொன்னார் தமிழகத்திலே May 17 மட்டும்தான் என்பதை அனகாபுத்தூரிலே பார்க்கிறோம். அவர் நின்று குரல் கொடுத்த போது யாரும் வரவில்லை. அந்த மக்களுக்காக இன்றைக்கு கேரளத்தில் இருக்கிறார் வேடன் பேசுகிற போது சொன்னார், கூவம் கரையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்கள், அங்கிருக்கிற பூர்வகுடிகள் எங்களை தூக்கி எறிந்து விட்டு நீ எதையா மாற்ற முடியும் என்று கேட்டான். அதே குரலை அனகாபுத்தூருக்கு மக்களுக்காக நின்று போராடிய மாவீரனை இந்த மன்றத்தில் நான் அறிமுகப்படுத்த வேண்டியது எனது கடமை என்ற முறையில் நான் சொல்லுகின்றேன். ஒரு கம்யூனிஸ்டாய், இளம் புரட்சிக்காரனாய், ஒரு சேகுவாராய் இன்றைக்கு இங்கு மட்டுமல்ல ஐநா மன்றத்திலே ஜெனீவாவிலே போய் குரல் கொடுத்திருக்கிற தமிழன் May 17 Thirumurugan Gandhi என்பதை பதிவை கேட்கின்றேன். ஆகவே ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கிற போது எங்கே அநீதியும் அடக்குமுறையும் உண்டோ அங்கே நிற்பது எனது கடமை. இதே 2008ஆம் ஆண்டு காலத்திலே தமிழ்ச்செல்வன் தொலைபேசியிலே தாப்பாண்டியனோடு உரையாடுவார். அந்த செய்தியை முதன் முதலாக ஜனசக்தியிலே போட்டார்கள். அப்போதான் பல பேருக்கு தெரியும். இறுதி கட்டத்திலே நான் பலவற்றை இங்கே பேசுவதற்கு எனக்கு தைரியம் உண்டு பேசுவதற்கு. இறுதி கட்டத்திலே களத்தில் இருக்கிற போது தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் கம்யூனிஸ்டுகள். ஆகவே நாங்கள் இந்த இடத்திலே பெருமையோடு செய்கிறோம், கம்யூனிஸ்டுகள் உங்களோடு நிற்க வேண்டியவர்கள், நிற்போம் என்பதை இந்த மேடையிலே நான் அறிவிக்கின்றேன். இரண்டு கேட்டால் வரலாறு என்பது மிகப்பெரிய ஜமீன்தார்கள் அரசாளர்களுடைய வரலாறு அல்ல. கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை கூறுகிறது, history is the history of class என்று சொல்கிறது. வரலாறு என்பது வர்க்க போராட்டத்தினுடைய வரலாறு இது. அந்த வரலாற்றிலே தான் யார் பார்க்கிறோம் வர்க்க போராட்டம் என்று சொன்னால் அந்த வர்க்க போராட்டத்தினுடைய அடிப்படையிலே உழைக்கிறவர்கள், ரத்தத்தை வீணாக சிந்தி உழைப்பை பெற்றுக் கொடுக்கிறவர்கள், நம்முடைய பொருள் உற்பத்திக்கு அடிப்படை உழைப்பு, உழைப்புக்கு சொந்தக்காரன் தான் அவன் அடிமையாய், நிலத்திலே பண்ணை அடிமையாய், மூலதனத்திலே தொழில் அடிமையாய் இருக்கின்றான். அவனை இந்த மண்ணிலே சாதியமாக சேர்த்து பார்க்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறது. வர்ணமும் வர்க்கமும் இணைந்திருக்கிற ஒன்றாக தமிழக இந்தியாவில் இருக்கிறது. அதை சரியாக உணர்ந்து பார்த்த பெருமை புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் உண்டு என்பதை இந்த இடத்திலே பதிய வைக்கின்றேன். ஆகவே May 17 இயக்கத்தை பொறுத்தவரை பெரியாரை நாம் கொண்டாடுகிறோம். மார்க்சும் அம்பேத்கரும் நாடு கடந்து படித்தவர்கள், மிகப்பெரிய அறிவுஜீவிகள், உலகம் கொண்டாட வேண்டிய மாமனிதர்கள். இந்த 20ஆம் நூற்றாண்டில் தலை சிறந்த மனிதர்கள் என்று கேட்டால் 2 பேரில் ஒன்று அம்பேத்கர், இன்னொரு மார்க்ஸ் என்பதை BBC மட்டுமே பதிவு செய்திருக்கிறது. ஆனால் அதை காட்டிலும் பெருமைக்குரியவர் தான் ஐயா பெரியார். பள்ளிக்கூடத்துக்கே போகாத மனிதன் நாம் இன்றைக்கு சிந்திக்கிறதை பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறாரே, வியந்து வியந்து பார்க்கின்றோம் இன்றைக்கு. ஆகவே இணைய வேண்டிய கோடுகள் 3.
அம்பேத்கரும் பெரியாரும் மார்க்சும் இணைகிற போதுதான் இந்த மண்ணிலே மாற்றத்தை விதைக்க முடியும் என்பதை உணர்ந்து சேர்க்கக்கூடியவர்களாக நாம் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே இதை வைத்திருக்கிற மிக முக்கியமான கோரிக்கை, இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணை நடத்துக. இது ஒரு இனப்படுகொலை, ஜெனோசைட் என்பதை the crime against humanity சொல்லக்கூடிய ஒரு மனிதகுலத்துக்கு எதிரான ஒரு கொடுமை, குற்றம் என்பதை, ஜெனோசைட் என்பதை ஒரு இனத்தை கருவோடு வேறு இருக்கக்கூடிய காட்சியை ஈழத்திலே பார்த்தோம், ருவாண்டாவிலே பார்த்தோம், சூடனிலே பார்த்தோம். அவைகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு நிவாரணம் கிடைத்திருக்கிறது. கண்ணுக்கு முன்னால் காசாவில் மேற்கு கரையில் 32,000 குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஆனால் சாவதற்கு தயாராக 32,000 குழந்தைகள் இருந்தார்கள். அதுதான் கொடுமை. இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணுக்கு நடந்து கொண்டிருக்கிற கொடுமை. ஐநா மன்றம் என்று ஒன்று உண்டா? ட்ரம்ப் போன்றிருக்கிற வெறியர்கள், அவனும் ஒரு இனவெறியர் தான். அவனை போன்றிருக்கிறவர்கள் நாடு உலகம் முழுக்க இன்றைக்கு கார்பரேட்டுகளை கொண்டு வந்து அந்த கார்பரேட்டுகளோடு இங்க இருக்கிற காவி கூட்டம், மோடி கூட்டம் கைகோர்த்து கொண்டு இந்தியாவை சூறையாட பார்க்கிறது, உலகத்தை சூறையாட பார்க்கிறது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்னான், ஒரு 100 ஆண்டு காலத்திலே நீங்கள் இங்கிருந்து இன்னொரு கிரகத்துக்கு போக தயாராகிக் கொள்ளுங்கள் சொன்னான். ஏன் சொன்னார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ்? அவருடைய மிகப்பெரிய புத்தகம் காலம் என்பது, இறுதியில் எழுதிய புத்தகம் Brief Answers for the Big Questions சொல்லக்கூடிய அற்புதமான கடைசி புத்தகம். அதை முடிக்காமல் இறந்து போனார். தெளிவாக சொன்னார், இங்கிருக்கிற நம்முடைய அத்தனை விதமான உழைப்பினுடைய பலன்களை எல்லாம் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிற போது சமூகத்திலே சமத்துவம் இருக்க முடியும். இல்லை என்று சொன்னால் இன்இக்வாலிட்டி சொல்லக்கூடிய சமத்துவமின்மை தொடரும். அதைத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த கார்பரேட்டுகள், காவி கூட்டங்கள் இந்த சமூகத்தில் இருக்கிற நிலத்தை, வளத்தை அங்கிருக்கிறவர்கள் எல்லாம் அப்படியே அபகரிப்பதற்காக சூறையாடுவார்கள். சூறையாடுவது சொன்னால் இங்கு மட்டுமா? இப்போது ஜார்க்கண்டிலே சத்தீஸ்கரிலே கிடையாதா? சுட்டுக் கொல்லப்பட்டவர்களே வெறும் 5 வயது குழந்தை உண்டு தெரியுமா உங்களுக்கு? நரவேட்டையாடுகிறான். எப்படி நீ பகல்காமை பற்றி பேசுகிறாய்? பகல்காமிலே செய்திருக்கிற ஈனத்தனத்தை நாம் கண்டிக்கின்றோம், அந்த பயங்கரவாதத்தை கண்டிக்கின்றோம். ஆனால் பயங்கரவாதத்தின் பெயரிலே நீ போட்டிருக்கிற குண்டிலே செத்து போனது 14 குழந்தைகள் தெரியுமா? நான் கேட்கிறேன் மோடியை பார்த்து, இந்த இன்னைக்கு இதற்கு நினைவேந்தல் வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசை பார்த்து கேட்கிறோம். தமிழக அரசு தைரியமாக சொல்ல வேண்டும், தமிழ் மக்கள் 7.5 கோடி பேர் உங்களோடு நிற்பார்கள், மோடியையும் கார்பரேட்டையும் எதிர்த்து போராடுகிற போது. அதே சமயத்தில் எனது இனத்து மக்கள், இங்கிருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள், அடக்கப்பட்டிருக்கிற மக்கள், தலித்துகள், சிறுபான்மை மக்கள் அடக்கப்படுகிற போது உங்களையும் எதிர்த்திருப்போம். அதுதான் மே 17க்கு நிகழ்த்தியிருக்கிற உடன்பாடு.
அநீதி எங்கிருந்தாலும் தட்டி கேட்க வேண்டும். அதே போல் மோடிக்கே சொல்கின்றோம், இந்த தேசத்தின் விரோதி யார் என்று கேட்டால் உடனே ஆன்டி நேஷனல் வார்த்தையை போடுவோம். நாமெல்லாம் ஆன்டி நேஷனல் போறோம், நாம ஏற்றேஷன். ஆனால் சுதந்திரத்திற்காக சுட்டு விரலை கூட அசைக்காத கூட்டம் இன்றைக்கு பிஜேபி தேசத்தை பற்றி பேசுகிறது. சாவர்கர் போன்ற காட்டிக் கொடுத்தவனுக்காக இன்றைக்கு நாடே ஆண்டு கொண்டிருக்கிறது. நீ ஆண்டாலும் சரி, நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம், இந்த தேசத்தின் எதிரி என்று சொன்னால் இந்த தேசத்தை பற்றி அக்கறை கொள்ளாமல் அம்பானிக்கும் அதானிக்கும் கார்பரேட்டுக்கும் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அமித்ஷாவும் மோடியும் தான் முதல் விரோதியை தவிர நாமல் என்பதை நிரூபித்து காட்டுவோம். என்று கேட்டால் நாம் இன்றைக்கு கேட்பதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற கொடுமை. இந்த தேசத்தை அப்படியே விலை பேசுகின்றான். ஆறுகளும் காடுகளும் மலைகளும் வளங்களும் இன்றைக்கு தாரை வார்க்கப்படுகிறது. அரசியல் சாசனத்தையே கேள்விக்குள்ளாக்கின்றார். இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கான்ஸ்டியூஷன் அசம்பிளியிலே பேசுகிற போது சொன்னார், KM Munshi போன்றிருக்கிறவர்கள் அந்த இடத்திலே சொன்னார்கள், இந்தியாவுக்கு பாரத நாடு என்று பெயர் வைக்க வேண்டும், இந்து நாடு என்று பெயர் வைக்க வேண்டும். இங்கிருந்து பாகிஸ்தான்கள் வெளியேறிவிட்டார்கள், முஸ்லிம்கள் வெளியேற்றி விட்டார்கள். ஆகவே இந்தியாவுக்கு இந்து நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லும் போது அம்பேத்கர் ஜவஹர்லால் நேரு சொன்ன வார்த்தையை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்தியா ஒரு நாடு அல்ல, இந்தியாவை சேர்த்து வைத்து ஒரு இந்தியா என்ற நாட்டை உருவாக்கியவன் பிரிட்டிஷ்காரன். அவன் ஆளுமைக்காக இங்கே ஈஸ்ட் இந்தியா கம்பெனியிலிருந்து பிரிட்டிஷ் ஆணைக்கு வந்த பின்னால் அவன் ஆளுமைக்காகத்தான் இந்தியாவை கட்டமைத்தான். இங்க இருக்கிற ரயில்வேயை கட்டமைத்தான், அதற்கென்று சட்டங்களை கொண்டு வந்தான். அப்போது தவிர்க்க முடியாமல் இங்க இருக்கிற வர்ணாசிரம தர்மத்தை எதிர்த்து கல்வியிலே சட்டத்திலே பூத்தினான். அவர் கொண்டு வந்திருக்கிற இந்தியன் பீனல் கோட், CrPC, அது எவிடன்ஸ் ஆக்ட் போட்டிருக்கிறவர்கள், இவைகள் எல்லாமே எதற்காக? ஒரு நாடாக உருவாக்குவதற்காகத்தான். ஆனால் அம்பேத்கர் சொன்னார், India is not a country, India is not a nation, you should become a nation என்று சொன்னார். இது ஒரு நாடாக தேசியமாக உருவாக வேண்டும் என்று சொன்னார். எப்படி உருவாகும்? இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மொழிகள், இனங்கள், தேசிய இனங்கள் கொண்டிருக்கிற நாடு இது. ஆகவே இந்த வேறுபாட்டை, இங்கிருக்கிற ஏற்றத்தாழ்வை, ஒரு மத இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஏற்றத்தாழ்வான பண்பாடு கொண்டிருக்கிற நாட்டை சமப்படுத்துகிற போதுதான் இந்தியா உருவாக வேண்டும். இந்தியா should become a nation சொன்னார். நான் இன்றைக்கு கேட்கிறேன், நம்முடைய தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, சனாதனத்தை மோடியை எதிர்ப்பதிலே நீட்டிலே நின்று கொண்டிருக்கிறது பாராட்டுவோம், நிச்சயமாக பாராட்டுவோம். ஆனால் எங்கே உந்தி தள்ளி கொண்டிருக்கிறது? அதைத்தான் கந்தசாமி சொன்னார். இதை தெளிவா சொன்ன ஒரே ஆள் ஒருத்தர் தான். ஏன்னா அவருக்கு நேரடியாக மறைமுகமாக போற போலாம் பேச தெரியாது. தமிழ்நாடு தமிழருக்கு என்று சொன்ன பெருமை பெரியாருக்கு தான் உண்டு.
அவருடைய வாரிசாய் நாம் இன்று சொல்கிறோம், இந்தியா ஒரு கூட்டாட்சி தன்மை கொண்டிருக்கிற நாடு என்று சொன்னால், ஒரு சமய சட்டம் தன்மை கொண்டிருக்கிற நாடு என்று சொன்னால், தமிழர்களுக்குரிய மரியாதையை பாதுகாப்பை இந்த நாடு கொடுக்காவிட்டால் தமிழாக நீ நினைத்தாலும் கூட உன்னோடு இருக்க முடியாத சூழ்நிலையை நீ உருவாக்குகிறாய், நாங்கள் உருவாக்கவில்லை. ஆகவே எதை நோக்கி இயக்கம் போகிறது, எந்த நோக்கத்திற்காக ஈழத்திலே பிறந்திருக்கிறவர்கள் சம உரிமை வேண்டும் என்று கேட்டு போராடுகிறார்கள். ஈழத்திருக்கவனை காட்டிலும் தமிழர்கள் தான் அங்கே எல்லா மட்டத்திலும் உயர்ந்திருந்தார்கள். காவல்துறையிலே, நீதிமன்றத்திலே, அரசமைப்பு கட்டமைப்பிலே உயர்ந்திருந்தவன் தமிழன். அந்த தமிழை கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் அவனை தாழ்த்தி அடித்து நொறுக்கி இழுத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை கொளுத்தி என் மக்கள் மீது வந்து ஊடுருவி என் இனத்தினை அழிக்க பார்த்தாய். இதுதான் பாசிசம் செய்யக்கூடிய ஒன்று. அதைத்தான் இன்றைக்கு மோடி செய்ய துவங்கியிருக்கிறார். ஆகவே நாம் கேட்பதெல்லாம், நாம் வைக்கிற கோரிக்கை யாருக்கோ அல்ல, இந்த நினைவேந்தலை மீண்டும் உறுதிப்படுத்துவது என்பது தமிழகத்தினுடைய இறையாண்மையை காக்கக்கூடிய ஒன்று என்பதை இடத்திலே பதிய வைக்கின்றேன். ஒரு வழக்கில் போய் ஜெயிச்சோம். என்ன வழக்கு? கவர்னர் ஒருத்தன் ஆட்டுக்கு தாடின்னு சொன்னாரு அண்ணா. நான் ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் தேவையான்னு கேட்டாரு. அவன் ஒரு உட்கார்ந்து ஒரு பிரதிநிதி அந்த ஆள் இந்த மக்கள் சபையிலே இருக்கக்கூடிய தீர்மானத்தை சட்டத்தையே தூக்கி காலில் போட்டு குதிக்கிறான். கடைசியாக உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு வந்தது. ஆனால் அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு குடியரசுத் தலைவரே மோடியினுடைய உத்தரவால், அங்க இருக்கக்கூடிய பிஜேபி உத்தரவால் ஒரு 14 கேள்வி கேட்டு மீண்டும் வந்து கான்சுலேஷன் மீண்டும் சுப்ரீம் கோர்ட் அனுப்புறாங்க. அதே சமயத்தில் அடுத்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா, இப்ப ஈழத்திலே இருந்து வந்த அகதியாய் வந்தவன், இங்கிருக்கிற பெண்ணை கல்யாணம் செய்து குழந்தை பெற்றவன், ஒரு வழக்கிலே சிக்கிட்டு விடுவிக்கப்பட்டவர், சட்டப்படி இன்டர்நேஷனல் ஹியூமனிடேரியன் லா சொல்லுவார்கள், சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் பிரகாரம் 1950ஆம் ஆண்டினுடைய ரிஃப்யூஜினுடைய அந்த மிக ஒப்பந்தத்தின் பிரகாரம் இந்தியா கையெழுத்திடாமல் இருக்கலாம். ரிஃப்யூஜி ரைட் என்பது, அகதிகளுடைய உரிமை என்பது மனித உரிமை அது. ஆகவே அவர்கள் இங்கே வந்திருப்பது தஞ்சம் கேட்டு உயிருக்காக வந்திருக்கிறவர்கள். அவர்கள் இங்கே வாழுகிற போது இங்கிருக்கிறவர்களோடு சேர்ந்து இங்கிருக்கிற பெண்ணை திருமணம் செய்தால், இங்கிருக்க செய்தால் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படும் என்பது சட்டம் இருக்கிற ஒன்று. ஆனால் உச்சநீதிமன்றம் சொல்கிறது, இந்தியா ஒரு தர்மசாலை அல்ல என்று சொல்லி அவருடைய மனுவை நிராகரித்திருக்கிறது. நாம் கேட்கிறோம், வந்தேரி கூட்டம், பார்ப்பன ஆரிய வந்தேரி கூட்டத்திற்கு இந்தியாவிலே இடமிருக்கிற போது தமிழகத்தை கொண்டிருக்கிற தொப்புள் குடி கொண்டிருப்பதற்கு இடமில்லையா? அது தீர்ப்பு, அது ஒரு நீதிக்கான தீர்ப்பு அல்ல, தீர்ப்பு தான். அந்த தீர்ப்பு திருத்தப்படும், கிழித்து எறியப்படும் எப்போது நாம் ஒன்றுபட்டிருக்கிற போது. ஆகவே இந்த போராட்டம் நீங்கள் பற்ற வைத்திருக்கிற இந்த அறிவு தீ இன்னமும் பற்றி எரிய வேண்டும். வேடனை போல், திருமுருகன் காந்தியை போல் உளமாற நேசிக்கிறவர்கள், உலகத்தின் மாந்தர்கள் நேசிக்கிறவர்கள், ஒடுக்கப்படுகிற மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஒன்று கூட வேண்டிய நேரம் இது. ஆகவே அவர்களுக்கு வழிகாட்டி ஈரோட்டு மண்ணிலே பிறந்திருக்கிற பெரியார், ஒடுக்கப்பட்டவருடைய மாமனிதன் அம்பேத்கர், இவர்களுக்கெல்லாம் அடிப்படையான தத்துவத்தை கற்றுக் கொடுத்திருக்கிற மார்க்ஸ் என்று கூறி உங்களோடு நான் இருப்போம் என்று சொல்லி வாழ்த்துக்கள் முடிக்கின்றேன்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.